மகா நூலை பேராற்றல் கொண்ட ஆதி கைலாய குரங்கு என்கின்ற அற்புதமான புதையலிலே இருந்து நற்சபை அமர்ந்து பொற்சபை அமர்ந்து பொன்னம்பல மகா சபையை வடிவமைத்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியம் எனும் தலைமை மாமுனியை, தவமுனியை, சிவமுனியை, சிவமகா ஆற்றலின் மறு ஆற்றலாய் அமர்ந்து ஆட்சி புரிகின்ற அத்தகைய சிவ பேரரசை, சிவமகா பேரரசாக இருக்கின்ற இத்தகைய சபையிலே பேரரசாக இருந்து பெருமிதமான திருமுருகன் அறுபடை ஆற்றலுடன் ஏழாவது படை ஆற்றலாக ஆற்றலையும் ஒருங்கிணைத்து அற்புத அற்புத முடிசூடி மன்னனாக அமர்ந்து இருக்கின்ற அற்புதமான பெருஞ்சபையில் அமர்ந்து அருளாட்சி பேராட்சி பெருமகா ஆட்சி புரிகின்ற அகத்தியமே வருக வருக என, வருக வருக என மலர் தூவி மரியாதை செய்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் பார்த்திருக்க சூழ்ந்திருக்க பெருமகனை பேராற்றலை புண்ணிய நிலைகள் தவழ்ந்து வர, புண்ணிய அத்தகைய நதிகள் தவழ்ந்து வர, அற்புதமான மலர் நிலைகள் மிதந்து வர, மகத்துவமிக்க மகா ஆசானை பேராசானை பெரும் கருணை வடிவத்தை அகத்தியத்தை அகத்தியத்தை அபூர்வத்தை அதிசயத்தை வருக வருக என, வருக வருக என சங்கொலி முழங்கி, சங்கொலி முழங்கி அத்தகைய மங்கள வாத்தியங்கள் முழங்க மகத்துவமிக்க மகா விஷ்ணு அமர்ந்த சபையிலே பேராற்றலாய் பெருமிதமான சிவமகா சித்த சபையிலே திருமுருக திருச்சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்கள் சபையிலே அமர்ந்த முனி பெருமகனாரே, பெரு முனி மகனாரே, தலைமை மகா முனியே வருக, தவமுனியே வருக, தவமுனியே வருக. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகக்குருவே அகக்குருவே ஜெகமகா சபை அமர்ந்து, ஜெகமகா சபை அமர்ந்த ஜெகமகா ராஜனே வருக வருக என, தவராஜனே வருக, தவராஜனே வருக, அகத்தியமே வருக, தவமுனியே வருக, சிவமுனியே வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி அகத்தியத்தை அற்புதரை அற்புதரத்தை அருள் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி திருச்சபையிலே திருமகா சபையிலே திருநூல் அமர்ந்து பெருநூல் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அகத்தியம் அமர்ந்த சபையிலே அகத்தியத்தை வருக வருக என வரவேற்று திருவடி பணிந்து திருத்தாள் வணிகிறோம். அகத்தியமே வருக.
அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. ஓம் அகத்தீசாய நற்குருவே போற்றி, நற்குருவே போற்றி, நற்குருவே போற்றி போற்றி. நல்ல ஆசானே போற்றி போற்றி, பேராசானே போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, பெருஞ்சபை அமர்ந்து பெருநூல் கொடுத்து பேராற்றலாய் அமர வைத்த அகத்தியமே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா சபை அமர்ந்த ஜெகமகா பேராற்றலே வருக வருக வருக.
பஞ்சபூத நிலைகள் அமர்ந்து அமர்வோனின் நிலைக்குள் இருக்கும் பஞ்சபூதங்களை அடக்கி ஆளும் தன்மைதனை கற்றுக் கொடுக்கும் ஞான நிலையமாக விளங்கும் பிரபஞ்ச மலைத்தலமாக அற்புத நிலைகாட்டும் இத்தலமதில் ஏற்று நடந்த ஏகாதசி பெருவிழா கண்டு அமர்ந்து அகமதில் நுழையும் ஆற்றலோடு திருச்செந்திலகம் நுழைந்து வந்து அமர்ந்திருக்கும் அற்புத சிவசபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் பரந்தாமனுடைய அற்புத நிலை கொண்ட ஆசிக்கு அடுத்தால் எமை அழைத்து ஆசி கேட்ட சித்தனே அனைவருக்கும் அகத்தியன் யாம் திருச்செந்திலகத்தின் இணையில்லா ஆசி கொடுத்து அற்புதமான அருள்வளம் காட்டும் வேல் கொடுக்கும் நல்லாற்றலின் மூலம் ஆசிதனை யாம் வழங்குகிறோம். அகத்தியன் இயல்பு நிலையில் அகம் அதிலிருக்கும் இயல்பு நிலைதனில் உள்ளிருக்கும் தன்மைதனை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு வெளிப்புற நிலைதனிலே தன் நன்னடனை நடத்தி வரும் அற்புதமான மாந்தர்கள் யாவரும் உணர்ந்து வந்தமரும் அகம் ஆக திருச்செந்தில் அகமாக விளங்கும் இத்தலம் அதில் ஏற்றமிகு ஆசிகள் என்பது அனைவருக்கும் பகிரப்படும் நல்நிலை கொண்ட சச்ச நிகழ்வு அகத்தியன் அமர்ந்ததும் நல்லாற்றல் கொண்ட வேளை இவ்வேளை என்றும் அகத்தியன் யாம் தெரிவித்து அற்புத ஆசிகள் கொடுத்து நிலைகள் தோறும் ஆற்றல்கள் பகிர்ந்தளிக்கப்படும் நிலை என்பது ஆற்றல் சபைகள் தோறும் பகிர்ந்தளிக்கப்படும் நிலையில் கொடுக்கப்பட்ட ஆற்றல் ஓரளவே கொடுக்கப்பட்ட ஆற்றல் அபரிமிதமான ஆற்றல் பெருக்கெடுக்கும் வல்லமையை அங்கமர்ந்திருக்கும் இல்சபை ஆசான் உள்ளிட்ட இல்லாள் அனைவரும் ஏற்று நடக்கின்ற பொழுது தன் தவநிலையோடு சிவநிலைகளை பிரபஞ்சமகா சபையோடு இணைந்து அந்நிலையை ஆற்றுகின்ற பொழுது ஆற்றல் மடங்காக பெருக்கெடுத்து அவர்கள் மூலம் பறைசாற்றும் ஆற்றலாக அது வெளி செல்கின்ற அப்பொழுது நற்பொருளாய் அமையும் காலமதில் அனைவருக்கும் சுகி நிலையடையும் பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக அகத்தியன் பரந்தாமனுடைய நிலை கொடுத்த நிலைதனை ஆசிகள் கொடுக்கும். வலிந்தோடும் மிளிர்ந்தோடும் அற்புதமான பாதாள நதிநீரில் ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் சித்தனவன் கரம்பட்ட வேலின் மூலமாக திருக்கரம் விளங்கும் திருமுருக கரம் கொடுக்கும் வேலில் அற்புதம் என்பது இனி வரும் காலங்கள் சூட்சமமாய் நிகழ்ந்தேறும். ஆற்றல் திருச்சூலாயுதமாக விளங்குகின்ற அவ்வாயுதத்தின் ஆற்றலும் திருவேலினுடைய அற்புதமான ஆற்றலும் ஒன்றோடு ஒன்று இணைந்து சிவகடாட்சம் மிளிரும் அத்தகைய சபைதனிலே திருமுருக கடாட்சத்தோடு இணைந்த அவ்வேலில் பரந்தாமனுடைய சங்கு சக்கர ஆற்றலும் ஒன்றாக இணைந்து 10 அவதார ஆற்றலெல்லாம் இணையப்பெற்ற வேலாய் நல் இணை வேலாய் விளங்கும் வேலின் மூலம் நடைபெறும் சம்கார நிகழ்வு பண் கூறிய வார்த்தைதனை அகத்தியும் உரைக்கின்றோம். சம்கார நிகழ்வு என்பது சூட்சமமாக துவங்கிவிட்டது. சம்காரம் என்பது வேறறுக்கும் நிலையல்ல, அது முறியடிக்கும் நிலையல்ல. அந்நிலைகால் கடைபிடிக்கும் மாந்தர்களை எல்லாம் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வணங்கி வரச் செய்கின்ற அற்புதமான சம்கார நடந்திருக்கிறது என்கின்ற அற்புதமான செய்திதனை அகத்தியன் யாம் ஏகாதசி நல்களின் மூலமாக திறந்திருந்த பொழுதும் புறக்கண் மூடியிருந்த பொழுதும், புறக்கண் திறந்திருந்த பொழுதும் அகக்கண் மூடியிருக்கின்ற பொழுதும் அற்புதமான ஆசிதனை சச்சங்களாய் இனிவரும் காலங்களில் நடந்து சீடன் அவன் அமர்ந்திருப்பான். சீடன் சரீரம் அது சித்தமாய் இருக்கும். சித்தமாய் இருக்கின்ற பொழுது எக்கணத்தை அழைக்கின்றாயோ அக்கணம் அமர்ந்த சித்தனாய் அவன் அமர்ந்திருப்பான் என்றும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளை கொடுத்து அற்புதமான லட்சுமியோடு பத்மாவதி இணையாக அமர்ந்திருக்கும் அத்தகைய பரந்தாம நிலை கொண்ட திருவுருவ ஆற்றலிருந்து பகிரப்படும் நல்ல ஆற்றல் சபையின் மூலமாக இவன் சபையின் மூலமாக அமிழ்ந்து கிடக்கும் அற்புதமான சிவமகா வாழை சித்தனுடைய ஆற்றல் இல்லத்திலும் எழுந்து அற்புதமான ஆற்றல் கொடுக்கும் அருள் கொடுக்கும் வல்லமை இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக நடந்தேறும் என்றும் அகத்தியன் யாம் ஆசிகள் கொடுத்து அற்புதமாய் சபைகள் தோறும் வருகின்ற மாந்தர்கள், மானிடர்கள், சீடர்கள், தொண்டர்கள், தொடர்பாளர்கள், உறவாளர்கள் யாரும் அச்சீடனின் இல்லமதை வணங்கி சீடன் வணங்கி வருகின்ற நிலையும் வரும் காலங்களில் நடந்தேறும். காண்பவர்கள் அகமகிழ்வோடு காண்பவர்கள் அகத்தில் இருக்கும், அகத்தில் இருக்கும் அகம் அழிந்து காண்பவர்கள் அகத்தில் காணலாம். சித்தன் அகநிலைக்குள் உள்ளிருந்து அகம் பாவ நிலையோடு காண்கள் மானிடனாக மட்டுமே காண முடியும் என்றும் அவனாற்றல் கிடைக்காது. அவனை நோக்குகின்ற பொழுது, நோக்குகின்ற பொழுது ஆற்றல் கிட்டாது. இரு கண்ணையும் வணங்குகின்ற பொழுது பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றல் அவன் திரு கண்களின் மூலமாக பகிரப்படும் நிலையையும் யாம் ஏகாதசி நிலையாக அகத்தியன் வழங்குகிறோம் இச்சீடனுக்கு என்றும் நாம் அகத்தியன் நல்லாசி சித்தனவன் நயன தீட்சை கிடைக்கும். அற்புதமான சீடர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றலை, பிரபஞ்சத்தின் ஆற்றலை பெறுகின்ற வண்ணமாய் இச்சீடன் கண் பார்க்கின்ற அனைவரும் நயன தீட்சை பெறும் நிலையாய் இனிவரும் காலங்கள் நடந்தேறும் என்றும் நாம் அகத்தியன் ஆசிகள் தெரிவிக்கின்றோம். நல்லாசி தெரிவித்து நல்ல நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையில் நடந்தேறிய ஏகாதசி பெருவிழாவின் சூட்சம ஆற்றல் வழிந்தோடுகின்றன. சூட்சம ஆற்றல்கள் ஓடுகின்றன. தாமரை மலர் மேல் விரித்த ஒவ்வொரு இடங்களிலும் தவம் கண்ட நிலையாய், சித்தர் பெருங்கூட்டம் தவம் கண்ட நிலையாய் ஒவ்வொரு இடத்திலும் அமர்ந்திருக்கும் அற்புதமான 18 சித்தர்களுடைய கூட்டங்கள் ஆற்றலாக பிரித்து போடப்பட்ட இதழ்களின் மூலமாக தான் அமர்ந்து தவமிருந்த அத்தகைய இதழ்களின் மூலமாக கிடைக்கப்பட்ட பேராற்றல், துளசி தலைகளின் மூலமாக கிடைக்கப்பட்ட பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் எல்லாம் மெருகேறுகின்ற வண்ணமாய் கிடைக்கின்ற அற்புதமான நிலை. அந்நிலை சித்தனவன் சரீரமும் இனி நல் நிலை கொண்டு, சித்தனவன் சரீரமும் இனி நல்நிலை கொண்டு தொடர்ச்சியாக சித்த சரீரமாக, முழுவதுமாக சித்த சரீரமாக மாறி ஏற்படுகின்ற ரணநிலைகளெல்லாம் நிவர்த்தியாகி, ரணநிலைகளெல்லாம் நிவர்த்தியாகி அற்புதமாய் அருசஷ்டி பெருவிழாவில் அகத்தியன் கூறும் ஆகம நிலைதனை சித்தன் கடைப்பிடித்து கடைப்பிடித்து வருகின்ற அற்புதமான அவ்வேளைகளில் இனிவரும் காலங்களில் சித்தன் சித்தனாக சிவமாக திருமுருக பரந்தாம நிலை கொண்ட அற்புத ஆற்றல் கொண்ட சித்தனாக வரும் காலங்களில் காட்சிகள் ஒளிரும் என்றும் அகத்தியன் யாம் ஆசி கொடுத்து எல்லாருக்கும் சீடனுக்கும் நாத ஒளி முழங்கி திருச்செந்திலகத்தை பிரபஞ்ச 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 ஆற்றல் கொண்ட தலமாக மாற்றி நாத ஒளியலுக்கும் ராஜனுக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி கொடுத்து நற்சீடனாய் பொற்சீடனாய் விளங்கி வரும் அத்துணை இல்சபை சீடர்களுக்கும் சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசிகளை செவிமடுக்க கேட்கின்ற அற்புதமான சபை தொடர்பாளர்கள், இணையாளர்கள், துணையாளர்கள், சித்தருடைய உறவாளர்கள் யாவருக்கும் ஆழி தாண்டி அமர்ந்திருந்த பொழுதும் அற்புதமாய் சபை நினைந்து வரும் அத்துணை சீடர்களுக்கும் யாம் அகத்தியன் ஏகாதசி பெருவிழாவின் திருமுருகப் பெரு ஆற்றல் பெற்ற வேலின் மூலமாக இயல்பு கொடிமரத்திலிருந்து பறைசாற்றும் அற்புத பஞ்சபூத ஆற்றலின் மூலமாக அவரவர்களுக்கு பதாகையின் ஆற்றலின் மூலமாக யாம் ஆசி கொடுத்து திருச்சபை மிளிரும் எழுவள்ளல் நிலையிலிருந்து ஆற்றல் கொண்டு ஒரு வள்ளலாய் விளங்கும் அற்புத வள்ளல் தன்மைதனை கொண்ட சித்தனவன் அகம், சித்தனவன் அகம் திருச்செந்திலகமாய் விளங்கும் அன்னதான பொற்கூடமதிலே தொடர்ச்சியான தான நிலைகள் கண்டு வருவோர்கள் யாம் இடுகின்றோம், யாம் அளிக்கின்றோம் என்கின்ற அற்புதமான அத்தகைய அன்னதான நிலைகள் வரும் காலங்களில் மிளிரும் என்றும் அற்புத ஆசி கொடுத்து அகத்தியன் யாம் திருச்செந்திலகத்தில் சற்சங்க நிகழ்வாய் அகத்தியன் அமர்ந்து நல்லாசிகளை பகிர்கிறோம்.
அகத்தீசாய நமக. அகக்குருவே போற்றி, ஜெகக்குருவே போற்றி. ஜெகமகா சபை அமர்ந்து, ஜெகமகா சபை அமர்ந்து, பெருமகா சபை அமர்ந்து பேராற்றலாய் ஆட்சி புரிகின்ற திருமுருகன் அமர்ந்த திருச்சபையிலே அருளாட்சி புரிகின்ற அற்புதமான பேராசானின் திருவடி வணங்கி பரந்தாமனுக்கு அளிக்கப்பட்ட நற்பூஜையிலே நற்ப